உங்களை மாதிரியே நானும் ரொம்ப எக்ஸைட்டடாக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். டுவெல்த் ரிலீஸ் ஆகுது படம். Thank you Vijay sir for this opportunity. நான் சும்மா தண்ணி கேன் போட போகலான்னு போனேன் அவர் ஆஃபீஸ்க்கு. அவர் வந்து படத்தில் நடிச்சிருன்ட்டாரு. ஸோ நடிச்சிட்டேன். யாருக்கும் என்ன அடையாளம் தெரியாதுன்னு நினைக்கிறேன். அஹ் படம் பார்த்துட்டு சொல்லுங்கள். So thank you, thank you so much, thank you.
Ah sir இருங்க சார். ஐயோ இங்கே பாருங்க, அது ஆ இங்கே பாருங்க, வீட்டில் இப்படிலாம் பயப்படுவீங்களா?
அப்பா அப்பாலாம் இருக்காரு.
பயப்படுவாரா சார்? ஸ்டேஜுக்கு வந்தாங்க, அப்பா இருக்காரு சார், நோ சார் அப்படின்றாரு. ஆ ஓகே, ஆக்சுவலி உங்கள் ரோல் பற்றி கேட்கணும். ரொம்ப ஒரு வெயிட்டான ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ரோல் வந்து மிஷனில் பண்ணியிருக்காங்க.
வெயிட்டான ரோல் தான் அது.
நீங்களே இப்படி கலாச்சா எப்படி புரியலையே. ஆ
இல்லை, அது அது ஃப்ளோவில் வருது. இல்லை, it's it's very இம்பார்ட்டண்ட்டான ரோல் தான். It's very different from என்ன யூஸ்வலாக என்ன பார்க்குற மாதிரி இருக்காது.
ஓகே,
ட்ரெய்லர்லேயே கண்டுபிடிச்சிருக்க மாட்டாங்க. So
we have only seen you as boy next door. ரொம்ப நேச்சுரலாக யதார்த்தமாக நடிக்கக்கூடிய ஒரு ஆக்டர்,
ஆமாம், இதில் வந்து சிங் நெக்ஸ்ட் டோர் பார்த்தா புரியும். ஆமாம், இதுக்காகவே போங்க, போய் படம் பாருங்க.
பார்த்தா புரியும் அப்படின்னு. ஸோ அப்பா பார்த்தா ரொம்ப சந்தோஷப்படுவாருங்கிற நம்பிக்கை உங்களுக்கு இருக்கா?
He came to the set, shooting வந்தார் ஒரு நாள். I think I made him proud. <laughs> So
இதுக்கு மேலே பேசினா அழுதுருவேன் சார், அப்பா சார் அப்படின்றாரு. பயந்துட்டேன். Abhi, all the very best.
thank you, thank you so மச்க்கா.
And நாங்கள் வந்து உங்கள் படங்கள் ஏற்கனவே பார்த்துருக்கோம். அண்ட் இந்த படம் உங்களுக்கு ஒரு பெரிய கேம் சேஞ்சராக அமையணும் அப்படின்னு நாங்கள் எல்லாருமே வாழ்த்திக்கிறோம். Thank you so much.
Thank you, thank you,
இதுக்கு மேலே உங்களை நான் டார்ச்சர் பண்ண மாட்டேன். இதுக்கு மேலே கேட்டால் அப்பா சார் அப்படின்னு பாரு திருப்பியும்.
thank you,
Thank you Abhi, thank you so much.
thank you, thank you.